நடைபெறக்கூடிய இந்த வாரிசார் பயணத்திலே பல்வேறு முறைகேடுகளை நடத்தி வருகிறது. குறிப்பாக 2021ஆம் ஆண்டு எங்களுக்கு கிடைத்த ஒரு தகவல் அடிப்படையில் நாங்கள் ஆய்வு செய்து இந்த முறைகேட்டை நாங்கள் வெளிப்படுத்திய போது அந்த துறையிலே பணி செய்த லிஃப்ட் ஆபரேட்டர் ராஜ்குமார் என்பவர் அந்த வாரிசார் அடிப்படையில் இருக்கக்கூடிய பயனடையக்கூடிய அந்த பயனாளிகள் மத்தியிலே ஃபோனில் பேசி, என் மூலியமாக போனால் தான் உங்களுக்கு வேலை கிடைக்கும், என்கிட்ட பணம் கொடுக்கணுன்ற அடிப்படையில் அவங்கக்கிட்ட பேசி அந்த மாதிரி ஒரு குறிப்பு கிடைச்சி அந்த அடிப்படையில் நாங்கள் உள்ளே போய் பேசும்போது தவறு நடந்திருக்கிறத ஒத்துக்கினாங்க. அந்த ராஜ்குமார் பேரில் நடவடிக்கை எடுக்கப்பட்டு இன்னை வரைக்கும் அவருக்கான அந்த ஓய்வூதியம் எதுவுமே கிடைக்கவே இல்லாமல் ஒரு சூழல் இருக்குது. நாங்கள் விஜிலன்ஸ்லையும் இந்த பிரச்சனையை கொண்டு சென்று அதுவும் அவங்க விசாரணை இருக்குது. ஆனால் நாங்கள் எந்த பிரச்சனைக்காக அந்த பிரச்சனைகளை அந்த துறை முன்னே எழுப்பணுமோ அந்த தவறு திருப்பி திருப்பி வந்து இந்த துறை செய்து கொண்டே இருக்கிறது. கிட்டத்தட்ட இதுக்கிடையில நாங்கள் ஒரு 4 அந்த ஹெல்த் செக்ரட்டரி பார்த்துட்டோம். அந்த பிரச்சனையை அவர்கிட்ட கொண்டு போய் சொல்லியிருக்கிறோம். அவரும் வந்து அதை ஆய்வு செஞ்சு நாங்கள் சரியா பண்றேன் அப்படின்னு சொன்னா கூட கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு 4 செக்ரட்டரி பார்த்தோம். 4 செக்ரட்டரி நாங்கள் சொல்றதுல உண்மை இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க ரிட்டர்ன் பண்றாங்க. ஆனா இப்பயும் திரும்பி பார்த்தீங்கன்னா அதே தவறு நடக்குது. குறிப்பா பார்த்தீங்கன்னா 2015 வரைக்கும் ஒரு கட் ஆஃப் டேட் வச்சு 2016ல பணி நியமனம் நடந்தது. அந்த பணி நியமனம் நடக்கும்போது பார்த்தீங்கன்னு சொன்னா எப்பவுமே ஒரு ஸ்கிரீனிங் கமிட்டி வைப்பாங்க, அதனுடைய மினிட்ஸ் போடுவாங்க, அதுல யார் யார் கொடுக்க போறன்றதெல்லாம் முடிவு எடுப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு முடிவு எடுத்து கொடுக்கப்பட்டவங்களுக்குல கிட்டத்தட்ட ஒரு 7-8 பேரு எங்களுக்கு அந்த வேலை வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க.